இது சுந்தர்பன் காட்டுல நடந்த ஒரு கதை. இங்க குளிர்காலம், அதுக்கப்புறம் பனி ரொம்பவே ஜாஸ்தியா இருந்தது. எல்லா பறவைகளும் அதுங்களுக்கான வீடை கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. காட்டுல இருக்கிற காலு காக்கா அதுக்கப்புறம் அதோட மனைவி மைனா அதுங்க சந்தோஷமா வாழ்றது இல்ல, ஆனா வேறவங்களை கூட சந்தோஷமா வாழ விடுறது இல்ல. கஷ்டப்பட்டு கூண்டு கட்டிக்கிட்டு இருக்க பறவைகளுக்கிட்ட போய் இது நல்லால அது நல்லால அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. அதனால அவங்க மறுபடியும் கூண்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து கட்ட வேண்டியதா இருக்கும். ஒரு நாள் டோனி பறவை அதோட வீடு கட்டிக்கிட்டு இருந்தது. அப்ப காலு மற்றும் அதோட மனைவி மேனா அந்த கூண்ட பாவம் நாசம் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் பிச்சு போடுறாங்க. காலு அண்ணா, மேனா, எதுக்காக என் வீட்டை நாசம் பண்ணீங்க? காட்டுல குளிரு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. நீங்களும் வீடு கட்டிக்க மாட்டீங்க, என்னோட வீடையும் நாசம் பண்றீங்க. நான் எனக்காக மறுபடியும் வீடு கட்டிப்பேன். ஆனா தயவு செய்து உங்களுக்காக நீங்க வீடு கட்டிக்கோங்க. இல்லனா அதுக்கப்புறம் நீங்க தான் கஷ்டப்பட போறீங்க பாருங்க. ஆஹா, கவலைப்பட்டா பட்டுட்டு போறோம், நாங்க பாத்துக்கிறோம். நீ உன் வேலைய பாத்துட்டு போ. போ போ, உன்னோட வீட மறுபடியும் கட்டு. வந்துட்டா அட்வைஸ் பண்றதுக்கு. டோனு பறவை அதோட வீடு மறுபடியும் கட்ட ஆரம்பிக்குது. ஆனா இந்த ரெண்டு பறவைகளும் அங்க இருந்து பறந்து போயிடுதுங்க. மறுநாள் எல்லா பறவைகளும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்குதுங்க. காலு காக்கா அதுக்கப்புறம் அதோட மனைவி ரொம்பவே சித்திரஹிம்சை பண்ணுதுங்க. அதுக்காக அதுங்க வீடு கட்டிக்க மாட்டேங்குதுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்குது. ரெண்டு பேரும் ரொம்பவே கெட்டவங்க. ஆஹா, நீ கவலைப்படாத. ஆனா காலமே அவங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கும். பாரு, குளிர் ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட சின்னதோ பெருசோ ஒரு வீடாவது இருக்கு. ஆனா அதுங்க கிட்ட எதுவுமே இல்ல. குளிரால சாகத்தா போகுதுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ சாப்பாடு எல்லாத்தையும் ஒன்றாக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் அதிகமாகுது. அதுக்கப்புறம் வெளியில் நம்ம பறக்க முடியாது.
பாரு, நாளைக்கு நம்ம வேற காட்டுக்கு போலாம் சரியா? அங்க இருந்து நிறைய பழங்களை நம்ம பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். மறுநாள் அந்த பறவைகள் எல்லாம் வேற காட்டுக்கு போறாங்க. அங்க இருந்து பழங்களை பறிச்சுக்கிட்டு வராங்க. காலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு மனைவி கிட்ட சொல்றான். கணவர் மனைவியுடன் சொல்றாரு,
இப்போ நம்ம சாப்பாடை எப்படியாச்சும் சேர்க்கணும். குளிரில் பறக்க முடியாதுல்ல.
என்னங்க, நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பறவைங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்றேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் இந்த பழங்களை நான் திருடிட்டு வந்துடுறேன்.
ஆ, இது ஒரு நல்ல ஐடியா. நம்ம உழைக்கவே தேவையில்லைல்ல. அப்படியே சாப்பாடெல்லாம் நமக்கு கிடைச்சிரும்.
மறுநாள் மேனா எல்லா பறவைகளோட வீட்டுக்கு போகுது. அப்புறம் எல்லாருக்கிட்டயும் மன்னிப்பு கேக்குது. டோனி, என்ன மன்னிச்சிடு. டோனி, உன்னோட வீடை நாங்க பாழாக்கிட்டோம். தயவு செய்து மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டோம். ஓஹோ, மேனாக்கு சடனா இவ்ளோ நல்ல புத்தி எங்க இருந்து வந்தது? என்ன என்ன பிளான் போட்டு வந்திருக்க சொல்லு. நீ பேசுற அளவுக்கு நீ ஒன்னும் அவ்வளவு நல்லவ கிடையாது. என்ன விஷயம் சொல்லு. அந்த மாதிரி எதுவும் இல்ல. நான் ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன்ல, என்ன தயவு செய்து மன்னிக்கலாம் இல்லையா?
சரி விடு, ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடுறேன். ஆனா மறுபடியும் நான் மன்னிக்க முடியாது. தயவு செய்து இந்த மாதிரி தப்பு மறுபடியும் பண்ணிடாத, அப்புறம் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா காட்டுல அந்த பனியும் குளிரும் ஜாஸ்தி ஆயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் மேனா அதோட ஃப்ரெண்ட்ஷிப் பறவைங்க கூட டெவலப் பண்ணிக்குது. தினமும் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட பேசும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் காலு அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாட திருடிட்டு வந்துருவான். ஒரு நாள் லூசி வீட்ல தூங்கிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு உடம்பு சரியில்லை. காலு மெதுவா அவங்க வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு திருட ஆரம்பிக்கிறான். சடனா அது கையில இருக்கிற கிண்ணம் கீழே விழுந்துடுது. லூசி எழுந்துடுறா. லூசி பாக்குறா, காலுவோட கையில ஒரு பேக் இருந்தது. அதுக்குள்ள நிறைய சாப்பாடு இருந்தது. நீ எங்க என்ன பண்ற? நீயும் உன்னோட மனைவியும் இந்த மாதிரி வேலைங்க பண்றது விட மாட்டீங்கல்ல? இதுக்காகத்தான் நீங்க வந்து எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டீங்களா? எங்களோட சாப்பாடெல்லாம் திருடிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டப்படாத ரொம்ப ஃப்ரீயாவே சாப்பாடு சாப்பிட்டுடலாம் நினைச்சீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்க சாப்பாடு கீழே விழுந்துருச்சு, நான் அதை எடுத்துக்கிட்டேன். இந்த எடுத்துக்கோங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான்.
லூசி இந்த விஷயம் எல்லா பறவைகளுக்கும் போய் சொல்லுது. அப்புறம் எல்லாரும் மேனாவை கூட அவங்களோட வீட்ல இருந்து துரத்திடுறாங்க. அதுக்கப்புறம் யாருமே மன்னிக்கிறது இல்ல, யாருமே அதுகிட்ட பேசக்கூட மாட்டாங்க. ஒரு நாள் ரொம்பவே குளிரா இருக்கு. எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. ஆனா காலு மற்றும் அவங்களோட மனைவி ஒரு மரத்து மேல உட்கார்ந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். நாங்களும் வீடு எல்லாத்தையும் கட்டியிருந்தா இவ்வளோ குளிர்ல கஷ்டப்பட தேவையில்லையே. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கூண்டில் இருக்காங்க.
ஆமாங்க, ரொம்பவே குளிருது. நீங்க சரியா சொல்றீங்க. இப்ப என்னங்க பண்றது? மேனாவோட உடல்நிலை கூட குளிரால சரியில்லாம போயிடுது. அது கூடவே நிறையவே பனி விழ ஆரம்பிக்குது. அந்த குளிர தாங்க முடியாம மைனாக்கு நிக்க கூட முடியல. அவ ரொம்பவே ஜுரத்தால துடிக்கிறா. காலு மறுபடியும் எல்லா பறவைகளோட வீட்டுக்கு ஹெல்ப்புக்காக போறான். ஆனா யாரும் அவங்களுக்கு உதவி செய்ய ரெடியா இல்ல. அப்புறம் அவன் ரொம்ப டயர்ட் ஆயிட்டு டோனி கிட்ட போறான்.
டோனி, என் பொண்டாட்டிக்கு குளிரால உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எங்களுக்கு உதவி பண்ணு, அவளுக்கு ஏதாச்சும் ஆயிரும் போல.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், கஷ்டப்பட்டு வீடு கட்டிக்கோங்கன்னு. ஆனா நான் சொன்ன பேச்சு நீங்க கேக்கல. அது மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப பொய் சொல்றீங்க. யாருக்கு தெரியும், இது கூட பொய்யா இருக்கலாம். அவன் அழ ஆரம்பிக்கிறான். அவன் கைய வணங்கி டோனு கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான்.
இன்னைக்கு வரைக்கும் நானும் பொண்டாட்டி உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ உங்களோட அவசியம் எங்களுக்கு தேவை. ப்ளீஸ் எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
டோனு அவன் அழுறத பார்த்து ரொம்பவே கஷ்டப்படுறா.
மேனா மற்றும் காலுக்கு அவங்க வீட்ல இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறா. அதுக்கப்புறம் ராத்திரி முழுவதும் மேனாவை நல்லா பாத்துக்கிறா. அதோட தலைமையில ஈர துணிய வைக்கிறா. அதனால மேனாவோட உடம்பு சரியாயிடுது. மேனா மறுநாள் எழுந்துட்டு டோனி கிட்ட சொல்றான், டோனி, நீ ரொம்பவே நல்லவன். உனக்கு நாங்க ரொம்பவே துரோகம் பண்ணிருக்கோம். ஆனாலும் நீ என்ன காப்பாத்திட்ட. உன்னோட உதவிய நான் மறக்கவே மாட்டேன். காலு மற்றும் அவங்க மனைவி அன்னிலிருந்து நல்லவங்களா மாறிட்டாங்க. அப்புறம் மேனா மற்றும் டோனி ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. காலு அதோட மனைவி கூட சேர்ந்து அவங்களுக்காக ரொம்ப அழகான கூண்ட கட்டிக்கிறாங்க. அது கூடவே எல்லா பறவைகளும் அவங்க கூட சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சதுங்க. இந்த கதையில நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, எப்பவுமே நம்ம டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாது. இல்லனா டைம் அதோட டைம் வந்தப்ப அதோட வேல்யூ நம்மளுக்கு காட்டும்.